அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள். அந்த யூனிட்டில் ஒன்று புள்ளி ஏழு நான்கு தசம எண்களின் வர்க்கமூலத்தை காணுதல். எடுத்துக்காட்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்தின் மதிப்பை காண்க நீள் வகுத்தல் முறையில். இப்போ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு தசம எண்ணோட வர்க்கமூலத்தை கண்டுபிடிக்க போகிறோம். நீள் வகுத்தல் முறையில் இந்த கணக்கை ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து நீள் வகுத்தல் முறையில் ஃபஸ்ட்டு இப்படி இது மாதிரி போட்டுக்கிறோம். அப்புறம் ரெண்டு ரெண்டு நம்பராக கோடு போட்டுக்கிறோம் இதே மாதிரி. இப்போ நாற்பத்தி ரெண்டுங்கிற நம்பருக்குள்ளார இருக்கிற வர்க்கம் வாய்ப்பாடு ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ரெண்டில் ஆறு போகாது, இங்கேருந்து எடுத்தோம்னா பன்னெண்டில் ஆறு போனால் ஆறு. அடுத்து புள்ளி இருக்கா, அந்த புள்ளி இங்கே வச்சுக்கணும். அப்புறம் அந்த இருபத்தி அஞ்சை இங்கே இறக்கி கீழே எழுதிக்கிறோம். இப்போ ஆறு ஆறு கூட்டினா எவ்வளவு? பனிரெண்டு. பனிரெண்டோட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் இந்த நம்பர் வரும்னு பார்க்க போகிறோம். ஒன்றாம் இலக்கம் ஐந்தில் முடிகிறதுனால ஐந்தை போட்டு நம்ம ஐந்தால் பெருக்கி பார்க்குறோம். ஐயஞ்சு இருபத்தைந்து, மீதி ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டும் பன்னெண்டு, மீதி ஒன்று, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ஒன்றும் ஆறு. அப்போ என்ன ஆன்சர் வருது? இந்த இடத்துல ஐந்து போடணும், இங்கேயும் ஐந்து போட்டுக்கிறோம். அறநூற்றி பெருக்க பெருக்கு தொகை வந்து அறநூற்றி இருபத்தி ஐந்து, கழிச்சோம்னா ஜீரோ வந்துடும். அப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? ஆறு புள்ளி ஐந்து. தேர்ஃபோர் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்தின் வர்க்க மூலம் ஆறு புள்ளி ஐந்து. நீள் வகுத்தல் முறையில் ஒரு தசம எண்ணுக்கு உரிய வர்க்க மூலத்தை இப்படி கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.